லண்டன்ல தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி ஒன்றில் யாழ்ப்பாணம் காரைநகரை பூர்வீகமாக கொண்ட ஒரு இளைஞன் ஒருவர் கத்தியால குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. இந்த ஒரு சம்பவம் தற்பொழுதுதான் முதல் முறையாக நடைபெற்றிருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இதற்கு முதலும் நான் நிறைய பதிவுகளை பார்த்திருந்தேன். குறிப்பாக பெண்களும் கூட இப்படியான ஒரு சில அசம்பாவிதங்களுக்கு முகம் கொடுத்ததாகவும் தங்களுக்கு பின்னாலும் இப்படியான ஒரு என்ன சொல்றது சந்தேகத்துக்கிடமான முறையில் சிலர் நடமாடியதாகவும் அந்த இடத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் அப்படி ஒரு சம்பவம் நடந்தேறியது என்று சொல்லி ஒரு சில தினங்களுக்கு பின்னராக அதே இடத்துல வேறொரு பெண் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து நிறையவே நடந்தேறி இருக்கின்றது. ஆகவே இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும். இதில் இருந்து நீங்கள் எப்படி உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு சில வழிமுறைகளையுமே நான் உங்களுக்கு இதில் சொல்ல போறேன். ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் எங்க, எப்போது, எவ்வாறு நடந்தது போன்ற விவரங்களை நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் லண்டன்ல ட்விக்கன்ஹம் எனப்படுகின்ற ஒரு பகுதியில தான் நடந்திருக்கின்றது. இந்த பெயர் வந்து நான் சரியா சொல்றேனான்றது தெரியல, நீங்க எப்படி அதை உச்சரிக்கிறீங்கன்றதை நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அதை இந்த மாதிரி சொல்றேன். ஸோ இது சரியா பிள்ளையான்றது எனக்கு தெரியல. ஸோ அப்படி என்ற ஒரு இடத்துல ட்விக்கன்ஹம் எனப்படுகின்ற இடத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகத்துல, லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல கல்வி பயிலக்கூடிய 21 வயது இளைஞன் தான் உயிரிழந்திருக்கின்றார். இந்த இளைஞன் வந்து வழமையாகவே பல்கலைக்கழகம் முடிந்து வீட்டுக்கு வந்து ட்ரையெல்லாம் போய் வந்து கொண்டிருந்திருக்கிறார். புகையிரதத்துல வீட்டுக்கு போய் வந்து கொண்டிருந்திருக்கிறார். இதே மாதிரியாக கடந்த திங்கட்கிழமை 8ஆம் தேதி அன்று பல்கலைக்கழக வகுப்புகள் நிறைவேறியதும் புகையிரதத்தில் ஏறி அவர் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி இருக்கின்றார். ஸோ அப்படி திரும்பி போகின்ற போதுதான் அவருக்கு பின்னால வந்தவர்கள் வந்து அவரை கத்தியால் குத்தி கொலை செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் அவரை கொலை செய்த அந்த இடத்துக்கு உடனடியாகவே அந்த சம்பவம் நடைபெற்ற வேளையில உடனடியாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ராபெரி ஹில் எனப்படுகின்ற அந்த நிலையத்துக்கு பிரித்தானிய போலீசார் வந்து வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்துதான் உடனடியாகவே அனைத்தையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல அந்த ஒரு இளைஞன் உயிரிழந்தது மட்டுமின்றி இன்னும் ஒரு 16 வயது சிறுவன் வந்து அவருடைய காலில் கத்தி குத்து காயங்களுடன் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றார். ஸோ இந்த ஒரு சம்பவத்தில் தொடர்புபட்டதாக 4 பேரை தற்பொழுது வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவர்களை இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். ஸோ இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உயிரிழந்த இளைஞனுடைய விவரங்கள், புகைப்படங்கள், பெயர் விவரங்கள் என்றது வந்து இன்னுமே வெளிவரவில்லை. இருந்தாலும் வந்து அங்கு லண்டன்ல இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்கள்ல இருந்துதான் இப்படி ஒரு குடும்பத்தில இருந்துதான் அவர் உயிரிழந்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு இளைஞனினுடைய தாய் தகப்பனும் வந்து லண்டன்லாம் இருக்கின்றார்கள். அவர்கள் இருவருமே யாழ்ப்பாணம் காரைநகரை பூர்வீகமாக கொண்டவர்கள். அது மட்டுமின்றி அங்கு தற்பொழுது தொழில் மற்றும் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு மொத்தம் 4 பிள்ளைகள். அதுல மூத்தவர் தான் தற்பொழுது உயிரிழந்த இந்த இளைஞன். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு சம்பவத்தை நான் பார்த்துவிட்டு கடந்து போகாமல் இதை உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் இருக்கு. ஏனென்றால் இதே மாதிரி பதிவு வந்து ஏற்கனவே நான் ஒரு பெண் வந்து தன்னுடைய சமூக வலைதளத்திலே பகிர்ந்திருந்ததை பார்த்திருந்தேன். ஆகவே அதனால் தான் நான் இப்போ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இந்த ஒரு பதிவை தருகின்றேன். காரணம், இப்படியான நிறைய நிகழ்வுகள் வந்து அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் இங்கிருந்து நீங்கள் கல்விக்காகவோ இல்லாட்டி வேலைக்காகவோ இல்லாட்டி வேறு வேறு காரணங்களுக்காகவோ அங்கு சென்று இருக்கக்கூடியவர்கள் வந்து நீங்கள் அதிகமாக உங்களுடைய பயணங்களுக்காக தெரிவு செய்வது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இல்லையா? நீங்கள் வந்து தனியாக காரோ வாகனங்களோ நீங்கள் வைத்திருப்பது கிடையாது. ஆகவே நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டான ட்ரெயின், ட்ராம், டியூப் போன்ற அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிவு செய்து பயணம் செய்வீர்கள். ஆகவே இப்படியான இடங்கள்ல வந்து நிறையவே இப்படியான ஒரு அசம்பாவிதங்கள் வந்து நடந்து வருகின்றன. ஸோ அப்படி நீங்கள் இப்படியான பொது வாகனங்களை தெரிவு செய்து நீங்கள் அதில் பயணம் செய்கின்ற பொழுது உங்களை சுற்றி ஏதாவது அசம்பாவிதங்கள், ஏதாவது ஒரு குற்றச்செயல்கள் நடைபெறப் போகின்றது என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தால் உடனடியாகவே நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு அழைப்பிடுங்க. இது வந்து கிரைம் ஸ்டாப்பர்ஸ். உடனடியாகவே அவர்கள் உங்களினுடைய லொக்கேஷனை தெரிந்து அந்த இடத்துக்கு வந்து விடுவார்கள். ஆகவே உங்களுக்கான அந்த தீர்வு உடனடியாகவே கிடைத்துவிடும். ஸோ இதை விட நீங்கள் ரெண்டாவதாக வந்து பிரிட்டிஷ் டிரான்ஸ்போர்ட் போலீஸுக்கு வந்து உடனடியாகவே நீங்கள் தொலைபேசி அழைப்பெடுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். ஸோ அவர்களுடைய தொலைபேசி இலக்கம் வந்து அருகில் ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் உடனடியாகவே அழைப்பெடுத்து உங்களுடைய பிரச்சனையை சொல்லலாம். அவர்களுமே வந்து உடனடியாக உங்களுக்கு தீர்வை தருவார்கள். அப்படியும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இலகுவான இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கமும் இருக்கின்றது. ஸோ இதே மாதிரி நீங்கள் எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களோ உடனடியாகவே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த 999 எனப்படுகின்ற இந்த நம்பருக்கு நீங்கள் அழைப்பெடுக்கிறதனூடாக உங்களுக்கும் அதில் இருந்து அந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் இருக்கின்றது, ஒரு ஆப் ஒன்று இருக்கிறது. அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறதுனூடாக உங்களுக்கு அது இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஆப் என்ன அப்படின்னா ரயில்வே கார்டியன் ஆப் எனப்படுகின்ற இந்த ஒரு செயலியை நீங்கள் தரவிறக்கம் செய்து நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோனில் வந்து வச்சுக்கொள்ளுங்க. ஏனென்றால் இப்படியாக நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பயணம் செய்கின்ற பொழுது உங்களை இப்படியான அசம்பாவிதங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்றதுக்கு மிகவுமே பயனுள்ளதாக அமையும். ஸோ இது தொடர்பாக நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை விட வேறு ஏதாவது வழிமுறைகள் இருந்தால் லண்டனில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் வந்து அந்த வழிமுறைகள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஏனையவர்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்வார்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.